ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். சங்கீதக்காரன் சொல்ல, உம்முடைய கட்டளைகளை நான் தியானிக்கிறேன். வேதத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், சங்கீதக்காரன் வேதத்தை குறித்து சொல்லும்போது அறுபத்தி மூணாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே, நான் என் படுக்கையில் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்று சொல்கிறார். படுக்கையிலே கூட ராச்சாமத்தில் கூட அவர் தியானிக்கிறார். எனவே தான் அவர் சொல்லுகிறார் ஒன்றாம் சங்கீதத்திலே ரெண்டாம் வசனத்திலே, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானமாயிருக்க மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எனவே வேதத்தில் இரவும் ப பகலும் தியானமாயிருக்க மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், ஆசீர்வாதமாய் இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. எனவே வேதத்தை தியானிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வேதத்திலே நாம் என்ன தியானிக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது நூற்றி நாற்பத்தி மூணாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில், அவருடைய கரத்தின் கிரியைகளை தியானியுங்கள், அவருடைய படைப்பை குறித்து தியானியுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய படைப்பிலே அவருடைய ஞானம் விளங்குகிறது. எவ்வளவு ஞானமாய் அவர் இந்த படைப்பை படைத்திருக்கிறார். ஆகாய விரிவை படைத்திருக்கிறார், சமுத்திரத்தை படைத்திருக்கிறார், இன்னும் ஊரும் பிராணிகள், பறவைகள், விலங்குகள் ஒவ்வொன்றையும், இயற்கை எல்லாவற்றையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் ஞானமாய் படைத்திருக்கிறார். அவை எல்லாமே நமக்கு ஒவ்வொரு படிப்பினையை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே இதை நினைத்து நீங்கள் அவரை துதியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது நாம் துதிக்க வேண்டிய காரியம் எது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், மல்கியா மூன்று பதினாறிலே அவருடைய நாமத்தை தி தியானியுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய நாமத்தை தியானியுங்கள். அவருடைய நாமம் என்ன? அவருடைய நாமம் சர்வ வல்லவர் என்பது. அவருடைய நாமம் என்ன? அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளவர் என்பது. எனவே அவருடைய நாமத்தை சொல்லி சர்வ வல்லமுள்ள தேவன், அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் பரிசுத்தராக இருக்கிற போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். எனவே அருமையானவர்களே, அவருடைய நாமங்களை சொல்லி சொல்லி நாம் துதிக்க வேண்டும், அவரை தியானிக்க வேண்டும். அவருடைய நாமம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
மூன்றாவது நாம் தியானிக்க வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், நூற்றி ஐந்தாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தில் அவருடைய அதிசயங்களை குறித்து தியானியுங்கள். அவருடைய அதிசயங்களை குறித்து தியானியுங்கள். வேதத்தில் ஏராளமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் செய்திருக்கிறார். செங்கடலை ரெண்டாய் பிளந்திருக்கிறார். எரிகோவை தரைமட்டமாய் அவர் அங்கே தகர்த்திருக்கிறார். இன்னும் ஏராளமான நோயுற்றவர்கள், வியாதியஸ்தர்கள் சொஸ்தமானார்கள். தேவையில் வந்தவர்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டது. ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தார். இப்படி ஏராளமான அற்புதங்கள் வேதத்தில் சொல்லப்படுகிறது. இவைகளை நீங்கள் தியானியுங்கள். அதை தியானிக்கும் போது அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அருமையானவர்களே, அவரை போல இந்த உலகத்திலே வேறு தெய்வம் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அதிசயங்களை குறித்து நாம் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, வேதத்தை அதிகமாய் தியானிங்கள். குறிப்பாக அவருடைய கிரியைகளை குறித்து தியானியுங்கள். அவருடைய நாமத்தை குறித்து தியானியுங்கள். அவருடைய அதிசயங்களை குறித்து தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.